எல்லாரும் நல்லா இருக்கீங்களாங்கப்பா? இன்னைக்கு காலையில வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே உங்க கூட சில நிமிடங்கள் பேசிட்டு போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கேன். ஏதோ ஒரு ஒரு விஷயங்களாவது நான் சொல்றதுனால உங்களோட வாழ்வாதாரம் மாறாதா அப்படின்ற ஒரு எண்ணம் தான். ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில இது மாதிரி தான், யாரும் எனக்கு எதுவும் சொல்லலை, அது எப்படியாவது நம்ம மேலே வந்துடணும் வந்துடணும் அந்த ஒரு நோக்கத்துல மட்டும்தான் நம்ம மேலே வந்திருக்கோம். சில பேருக்கு மட்டும்தான் நான் தீபாவளிக்கு அப்புறம், அதாவது இந்த வருஷம் தீபாவளிக்கு அப்புறம் நான் உங்க பார்வைக்கு பட்டிருக்கேன். ஆனா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஆஹ் கிட்டத்தட்ட நாலு அஞ்சு வருஷமா நம்மளை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அதை ஆரம்பிக்கும் போது ஒன் உண்மையிலேயே சொல்றேங்க, அந்த அந்த ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கும் போது நான் வந்து ஜீரோ தான், ஒண்ணுமே இல்லை. ஆனா இப்போ அப்படி இல்லை. இன்னைக்கு நெ கடவுள் அப்படியே நிறைச்சு கொடுத்துருக்காரு, எல்லா விதத்துலையுமே நிறைச்சு கொடுத்துருக்காரு. உங்களோட நான் என் உங்களோட பார்வையில நான் படுறதே வந்து கடவுளோட அனுகிரகம் அப்படின்னு தான் சொல்லணும், சரிங்களா? இது என்ன விஷயம் அப்படின்னா, ஏன்னா நான் நான் வந்து அப்படி சொல்றேன், என்னதான் உழைப்புன்னு ஒரு விஷயம் இருந்தாலும் நான் அதிகமா நம்புறது கடவுளை, மனசாட்சியை, அந்த மாதிரி ஒரு விஷயத்த தான் நான் நம்புறேன். அதனாலதான் நான் கடவுளை எல்லாருக்கும் சொல்றேன். இது என்ன விஷயம், இப்போ நீங்க என்ன பத்தி பேச போறீங்க அப்படின்னா, நான் இதுக்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டிருந்தேன். அப்ப நான் சொல்லியிருந்தேன் லாஸ்டா, அதாவது நீங்க வந்து நினைச்சிருப்பீங்க, இப்ப கொஞ்ச நாளாவே நிறைய பேருக்கு வந்து இது தீபாவளிக்கு அப்புறம் நான் ஏன் உங்க பார்வையில பட்டிருக்கேன் அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னா, நான் வந்து வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் தங்கம் நிறைய போனஸ் இதெல்லாம் கொடுத்துருந்தேன். அப்ப நீங்க என்ன நான் நிறைய நிறைய பணக்காரவங்களா அந்த மாதிரிலாம் நீங்க நிறைய நிறைய கேட்டிருந்தீங்க. அது சம்பந்தமா நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த வீடியோ மூலியமா உங்களோட வாழ்வாதாரம் மாறும் அப்படின்னு சொல்லியும் நான் அதை தெளிவான ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது எப்படி பண்ணேன், என்ன மாதிரி அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் எல்லாமே நான் சொல்லியிருந்தேன் அந்த வீடியோல. ஆனா அதுல நான் சொல்லியிருந்தேன் என்னன்னா, இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமாவது நீங்க நிறைய பேர் வேலை நீங்க இதுக்கப்புறமாவது நீங்க வேலையை ஆரம்பிச்சிருவீங்க அப்படின்னு நான் சொல்லி முடிச்சுட்டு, தீபாவளி வீடியோ தீபாவளி போட்டு தீபாவளிக்கு தேவையான வேலைகள் எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு, அதாவது தீபாவளியில ஃபர்ஸ்ட் வந்து ஒரு காம்போ போட்டோம், புடவை காம்போன்னு ஒன்று போட்டோம், அது முடிச்சோம். அதுக்கப்புறமா ஒரு ஸ்வீட் காம்போ போட்டோம், அது முடிச்சோம். அதுக்கப்புறமா எல்லாருக்காக வேண்டியும் நிறைய யாருக்கெல்லாம் போனஸ் எவ்வளோ கொடுக்கணும், யாருக்கெல்லாம் தங்கம் கொடுக்கணும், இதெல்லாம் பிளான் பண்ணி அந்த வேலையை செஞ்சோம். அதுக்கப்புறம் தான் வந்து என்னோட மகளோட வளகாப்பை நான் மைண்ட்ல எடுத்து அந்த வளகாப்புக்கு தேவையான வேலைகளை செய்யலாம் அப்படின்ட்டு வளகாப்புக்கு நான் வளையல் வாங்க போயிருக்கேன். வளையல் வாங்க போன நேரத்தில் ஆப்போசிட்லேருந்து ஒரு பாப்பா உடியாந்து, குனியமுத்தூர், இங்கே தான் கோயம்புத்தூர் பக்கத்துல இருக்குங்க அந்த குனியமுத்தூருங்கிற இடம். அந்த பொண்ணு வந்து, அம்மா நான் உங்களோட வீடியோ பார்த்தேன், இன்னையிலேருந்து ஏதோ ஒரு விஷயம் பண்ணிடணும்னு எனக்கு தோணுச்சு. நான் வந்து இந்த மாதிரி நான் வந்து இப்பையிலேருந்து ஊறுகாய் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இங்கே பாருங்க ஸ்டிக்கர்லாம் வாங்கிட்டேன், இங்கே பாருங்க டப்பாலாம் வாங்கிட்டேன் அப்படின்ட்டு அந்த பொண்ணு ரொம்ப, நான் இன்னைக்கு தான் ஆரம்பிக்கலாம்னு நினைச்சிருக்கேன், நான் நீங்க உடனே வந்து உங்களை பார்த்துட்டேன், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு அந்த பொண்ணு வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷத்தோட சொல்லிச்சு. அதே சந்தோஷம் என் மனசுக்குள்ளேயும் அப்படியே நிறைஞ்சிருந்துச்சு. ஏதோ ஒரு இடத்துல ஒரு தங்க ஒரு பொண்ணுக்கு, அக்காக்கு, தங்கச்சிக்கு ஏதோ ஒரு இடத்துல போய் அது போய் அந்த வார்த்தைகள் போய் விழுந்து ஏதோ அவங்களோட வாழ்வாதாரம் மேலே வர்றதுக்கான வாய்ப்பா இருக்கு அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா இப்ப மட்டும் இல்லை, இன்னைக்கு நடந்ததுன்னு நினைச்சில்ல, அந்த ஒரு பொண்ணால நடந்த கதை இல்லை. இது இதுக்கு முன்னாடி நிறைய நிறைய பதிவுகளா போட்டிருக்கேன். அந்த நிறைய நிறைய பதிவுகள்லையும் நான் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கேன். ஒரு ஒரு வேலை எப்படி செய்கிறோம், அந்த வேலையை எப்படி, அந்த பொருளை எப்படி தயாரிக்கிறோம், அந்த பொருளை நான் வந்து இந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு பாட்டிலுக்கு சீல் பண்ண முடியாம இந்த கொத்தனார்லாம் யூஸ் பண்ணுவாங்கல்ல ஒரு கரண்டி, அந்த கரண்டியை கேஸ் அடுப்புல வச்சு அதை வச்சு சீல் பண்ணி அதுக்கப்புறம் வளர்ந்த ஆள் தான் நான். ஒரு ஒரு வாட்டியும் அந்த ஒரு ரூபா அந்த உள்ளுக்குள்ள வைப்பாங்கல்ல, அந்த ஒரு ஒரு இது சொல்லுவாங்கல்ல, அதுவே வந்து ஒரு ரூபா, ஒரு பீஸ் ஒரு ரூபா. அப்பயே ஐநூறுரூவா ஐநூறுரூவா கொடுத்து ஐநூறு பீஸ் தான் வாங்கணும்னு சொன்னாங்க. அந்த ஐநூறுரூவா வாங்குறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், அதையும் நான் ஒரு ஷார்ட்ஸாவோ ஒரு வீடியோவோ சொல்லிட்டு இருக்கேன். சரிங்களா? இதெல்லாம் நாலு வருஷத்துக்கு முன்னாடி. அப்ப இப்ப இப்ப வந்து நம்மளோட பார்வையில படும்போது பாத்தீங்கன்னா நம்ம இருக்கப்பட்டவங்க போல உங்களுக்கு தெரியுது. ஆனா அது அப்படி இல்லை. அந்த வளர்ச்சியை அந்த ஒரு இதுல கிடைச்ச பணத்தை, இப்ப நான் சொல்ல வர்றதும் பேச வர்றதும் அதுதான். உங்களால மட்டும் எப்படி இதை பண்ண முடியுது, உங்களால மட்டும் எடுத்து எப்படி அடுத்த யூனிட் ஓபன் பண்ண முடியுது, இத்தனை பேருக்கு எப்படி வேலை கொடுக்க முடியுது, இத்தனை பேருக்கு எப்படி சம்பளம் கொடுக்க முடியுது, எங்களால ஒரு ஆளுக்கே சம்பளம் கொடுக்க முடியல, நீங்க எப்படி இவ்வளவு பேருக்கு சம்பளம் கொடுக்குறீங்க, பிளஸ் போனஸ் கொடுக்குறீங்க, பிளஸ் தங்கம் கொடுக்குறீங்க, இதெல்லாம் எப்படி உங்களால கொடுக்க முடியுது அப்படின்னு நிறைய நிறைய பேருக்கு கேள்விகள் இருக்கும். இது என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நானும் இதெல்லாம் ஃபர்ஸ்ட் நம்மளால ஒரு ஆளுக்கே வேலை செய்ய முடியலையே, நம்ம ஒருத்தர் ஃபர்ஸ்ட் நம்ம எந்த இடத்துல தப்பு பண்றோம் தெரியுங்களா? நம்ம ஒரு பிசினஸ் பண்றோம், நம்ம எந்த இடத்துல நம்ம தப்பு பண்றோம் தெரியுங்களா? நம்ம வந்து நம்மளா ஒரு வேலையை செஞ்சா காசு மிச்சம் அப்படின்னு நினைக்கிறோம் பாருங்க, அது மட்டும்தான் இருக்கிறதுலே ரொம்ப முட்டாள்தனமான ஒரு விஷயம். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்மளா ஒருத்தரா ஒரு வேலையை செய்யும் போது அந்த வேலை வந்து எப்படி சொல்றது, இப்ப நான் வத்த குழம்பு வச்சாதான் நல்லா இருக்கும், நாங்க வந்து தொக்கு வெரைட்டி எல்லாம் பண்றோம்ல, அதுக்காக நான் சொல்றேன், நான் நான் பண்ணாதான் நல்லா இருக்கும், நான் செஞ்சாதான் நல்லா இருக்கும். இந்த இந்த தப்பை வந்து நான் செஞ்சேன். எப்ப அந்த ஐநூறு ரூபாய்க்கு நான் வந்து ஐநூறு ரூபாய்க்கு ஒரு இது வாங்க கூட முடியலன்னு சொல்லி கொத்தனார் கரண்டி வச்சு நான் சீல் பண்ணேன்னு சொன்னேன்ல, அந்த நேரத்துல நான் இந்த வேலையை தான் செஞ்சேன். நானா தான் பண்ணணும், நான் பண்ணாதான் நல்லா வரும், நான் வறுத்தாதான் நல்லா வரும், நான் அரைச்சாதான் நல்லா வரும், அப்படி இப்படி இப்படின்னு இப்படி நான் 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 சொல்லி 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 அடுத்தவங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்காம அந்த வேலையை நானே செய்யும்போது அந்த வியாபாரம் பெருகவே இல்லை. சரிங்களா? ஒரு லெவலுக்கு மேல நேரம் இல்லப்பா, பிஸியா இருக்கப்பா. நீங்க நிறைய இடங்கள்ல பாருங்க, இப்பயுமே நிறைய நிறைய பிஸ்னஸ் வரும்போது ஒரு ஒருத்தரும் சொல்ற ஒரே ஒரு விஷயம், ஆஹ் ஒரு பிஸ்னஸ் உள்ள வருது அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க, நே நிறைய ஆர்டர் இருக்குண்ணே, கண்டிப்பா முடியாதுண்ணே, நிறைய நிறைய இடத்துல கேள்வி, நான் குறிப்பிட்டு நான் இப்ப யாரையும் சொல்லலை, இல்லைண்ணே இப்ப நம்ம ஒரு பிஸ்னஸ் கொண்டு போறோம், அவங்களுக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு நம்ம கொடுக்கணும்னு நினைக்கிறோம், நம்மளுக்கு தேவை இருக்கு, அந்த வேலை நம்மளுக்கு வேணும், அதை நம்ம ஏதோ செய்யணும்னா நிறைய ஆர்டர் இருக்கு, இல்லக்கா நிறைய ஆர்டர் இருக்கு, இது இதுவே முடியாது, இது ஃபுல்லா இருக்கு, இப்படி சொல்லுவாங்க. இந்த இந்த ஒரு விஷயம், இந்த இந்த வார்த்தை எங்களோட நான் கட்டுறது அப்படின்ற ஒரு குழுவுல அந்த வார்த்தை வரவே வராது. என்ன காரணம் அப்படின்னா, நாங்க வந்து கரெக்டா பிளான் பண்ணி ஒரு வேலையை எடுப்போம். சில நேரம் இந்த வேலைக்கு இத்தனை பேர் இருந்தா போதும் அப்படின்னு நினைக்க மாட்டேன். வாய்ப்பு யாராருக்கு வேணும் அப்படின்னு நம்ம நினைப்போங்க, இவங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தோம்னா இத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு நினைப்போம். ஆனா சில பேர் அதை உதாசீனப்படுத்துவாங்க, சில பேர் அதை உயிரா நினைப்பாங்க. உயிரா நினைக்கிறவங்களுக்கு அந்த வாய்ப்பு போகாது. உதாசீனப்படுத்துறவங்க நேரத்துக்கு வரலாம், வீட்டுல சும்மா தானே இருக்கும், பக்கத்துல தானே ஃபேக்டரி இருக்கு, அங்க போய் நம்ம வேலை செய்யலாம், ஏய் சும்மா தாண்டி இருக்கும், அங்க போயிட்டு சேர்த்தனா உட்காந்தாலும் பாக்கெட் போடுற வேலை தானாமா, செஞ்சு முடிச்சோம்னா இவ்வளவு காசு கிடைக்கும்ல அப்படி சொல்லிட்டு சில டீம் வருவாங்க, சில பேர் வருவாங்க. அவங்களெல்லாம் நம்ம ஒரு குரூப்புன்னு நினைச்சுக்கிட்டு அவங்கெல்லாம் நம்ம வேலை செய்யறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு நம்ம என்ன சொல்லுவோம்னா, பின்னாடி ரொம்ப இன்வால்மெண்ட்டோட வேலை செய்யறதுக்காக ஆள்கள் காத்திருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள நம்ம மிஸ் பண்ணிடுவோம். ஏற்கனவே நிறைய பேர் இருக்கோம். நம்ம சொல்ற ஒரே வார்த்தை, ஏற்கனவே நிறைய பேர் இருக்கும், அவங்களுக்கே என்ன வேலை கொடுக்குறதுன்னு தெரியல. அந்த மாதிரி ஒரு நோக்கத்துல நம்ம வந்து நம்ம நிறைய விஷயத்த நம்ம வந்து உதாசீனப்படுத்திடுவோம். ஆனா அது வந்து நம்ம பண்ற பெரிய தப்பு. அதை அப்படி பண்ணக்கூடாது. பண்ணாம நான் அப்படி நான் இதெல்லாம் ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு சில விஷயங்கள் எனக்கு புரியல. அதுக்கப்புறமா ஒரு சில விஷயங்கள் ரொம்ப நல்லா புரிஞ்சிருச்சு. என்ன புரிஞ்சிச்சு அப்படின்னா, யாருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கணும். நாங்க எங்களோட யூனிட்ல நான் எப்படி வேலைக்கு ஆள் எடுப்பேன்னா, எந்த நேரமும் வேலைக்கு ஆள் எடுத்துக்கிட்டே இருப்போம். இத்தனை மணிலேருந்து இத்தனை மணி வரைக்கும். நான் ஃபர்ஸ்ட் வந்து கேட்டேன், உங்களோட பொருளாதாரம், உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க, உங்களுக்கு டைமிங் என்ன, சின்ன பிள்ளைன்னா நீங்க எப்ப வருவீங்க, எத்த யார் பாத்துக்கிறா, வீட்டுல யாருக்கு சப்போர்ட்டுக்கு இருக்கா. ஏன்னா அவங்க ஒரு வேலைக்குள்ளார உள்ளார வந்துட்டாங்கன்னா அவங்க மன ரீதியாகவும் நல்ல அமைதியா இருக்கணும். ஏன்னா புள்ள ஸ்கூல்ல இருந்து வந்துட்டானோ, பார்த்தாங்களோ பார்க்கலையோ, சாப்பிட்டாங்களோ சாப்பிடலையோ, இந்த மனசு அவங்கள்ட்ட அந்த எண்ணம் அவங்கள்ட்ட இருந்துகிட்டே இருக்கக்கூடாது. ஏன்னா ஒண்ணு அதுல கவனம் செலுத்தணும், இல்லை இதுல கவனம் செலுத்தணும். அப்படி ரெண்டு பக்கமா அவங்க யோசிச்சுட்டே இருந்தாங்கன்னா அவங்களால வந்து எந்த வேலையுமே கவனமா செய்ய முடியாது. அப்ப நீங்க ரெண்டு மணி வரைக்கும் தான் வேலை செய்வீங்கன்னா ரெண்டு மணி வரைக்கும் வாங்க. அந்த ரெண்டு மணி வரைக்கும் நீங்க என்ன வேலை செய்ய போறீங்கன்றதை பாருங்க. உங்களுக்கு செட் ஆச்சுன்னா நீங்க இருந்துக்குங்க, இல்லைன்னா நீங்க கிளம்பிக்கங்க. இவ்வளவுதான் விஷயம், வேற எதுவுமே இல்லை. நாலு மணி வரைக்கும், அஞ்சு மணி வரைக்கும், ஆறு மணி வரைக்கும், எட்டு மணி வரைக்கும், எவ்வளவு நேரம் வரைக்கும். இதுல சில பேர் வந்து என்னோட என்ன சின்ன பிள்ளையா இருந்தாலும் ஆனா அவங்களுக்கு வருமானம் வேணும்ல, அதனால அந்த டைம் வரைக்கும். ஏன்னா அவங்கள நம்ம மேற்கொண்டு அவங்களோட சூழ்நிலையும் தாண்டி நம்மளை உட்கார வைக்கும் போதுதான் அவங்களுக்கு கவனமெல்லாம் வேற பக்கம் போகும், நம்மளோட பொருள் நஷ்டமாகும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதை அப்படி பண்ணவே பண்ணாம அவங்களுக்கு சூழ்நிலை என்ன தெரியுதோ அது அது அதுக்கு தகுந்த மாதிரி ஒண்ணு ஒண்ணே ஆயிடுங்க. இது சம்பளம் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுவீங்கன்னா, நாங்க டைமிங் சம்பளம் தான். இத்தனை மணி நேரத்துக்கு வந்தீங்கன்னா இவ்வளவு சம்பளம், அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி தான் நான் ஒரு பிஸ்னஸ் எடுக்கிறேன். அப்பதான் வந்து ஒரு ஒருத்தரும் உள்ள வர்றாங்க. உள்ள வரும்போது அவங்களோட நேரத்துக்கு தகுந்த மாதிரி, அவங்களோட வேலைக்கு தகுந்த மாதிரி, அவங்களோட இன்வால்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து சம்பளம் கொடுக்குறேன். சரிங்களா? அதாவது சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா நாங்கள் அவங்க இப்படிதான் இருப்பாங்கன்னு நினைச்சிருப்பேன். ஆனா அவங்க அதையும் விட நல்லா ஆக்டிவா ஆரோ இதுவா இருந்திருப்பாங்க. அதனால வேண்டி அவங்க சரி இந்த பொண்ணு ஏன் பேக்கிங் செக்ஷன்ல வைக்கிறோம், இந்த பொண்ணு நல்லா இன்னும் டேலண்டா இருக்கு போல இருக்கு, நீ வேணா செக்ஷன் மாறிக்கேன்றாரு. ஏன்னா நான் நாங்க வந்து முடிவு பண்ண மாட்டோம். அவங்க இதுவே போதும்னு இருக்கிறவங்க இருப்பாங்க, இல்லை இதை விட நான் அடுத்த கிரேட் போறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க அடுத்த கிரேடு போவாங்க. அந்த மாதிரி நினைச்சுதான் நாங்க ஒரு ஒரு விஷயத்தையும் நான் வந்து இது செஞ்சுட்டு வர்றேன். அப்பதான் வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம ஒரு பிஸ்னஸை நல்லா க்ரோத் பண்ணி எவ்வளோ பிஸ்னஸ் எடுக்க போறோம், என்ன மாதிரி எவ்வளோ பிஸ்னஸ் எடுக்க போறோம். ஒரு பிஸ்னஸ் தான். அதோட இல்லாம நம்ம வந்து ரொம்ப ப்ரெஷரை போட்டு அவங்க தலையில திணிக்கவே கூடாது. அது ஒரு விஷயமா நம்ம நினைச்சுக்கோங்க. நீங்க வந்து இவ்வளோ டார்கெட்டு, நீ டார்கெட் அச்சீவ் பண்ணியே ஆகணும், நீ அங்கே கொடுத்து அங்கே அவங்க கொடுத்து நீங்க வந்து அதாவது இந்த மேனேஜரு சி என்ன ஆள் மேல் மேலே இருக்காங்கல்ல, அவங்க வந்து நேரடியாக அவங்கள்ட்ட எதுவுமே தெரியாம மேற்கொண்டு மேற்கொண்டு நம்ம அவங்கள்ட்ட ஒரு டார்கெட் அச்சீவ் பண்ணுங்க அச்சீவ் பண்ணுங்கன்னு சொல்லும்போது அவங்களுக்கு ப்ரெஷர் போட்டு அதிகமாகி அவங்க நைட்டு ரொம்ப நேரம் வரைக்கும் வேலை செஞ்சு அப்புறம் காலையில எந்திரிக்க முடியாம அதுவே பெரிய ப்ரெஷர் ஆயிடுச்சு. அழகா ஒரு டீம் இருக்கா, இப்படிதான் பிஸ்னஸ் எடுக்கணும், இதுதான் இப்ப விஷயம் அப்படின்னு சொல்லி நீங்க எடுத்து கொண்டு போனீங்கன்னா உங்களோட பிஸ்னஸ் அடுத்தடுத்த லெவலுக்கு சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போக முடியும். அடுத்து ஒரே விஷயம், இந்த நான் முன்னாடி சொன்னதுதான், நான் செஞ்சாதான் நல்லா இருக்கும் அப்படின்ற நினைச்சு நீங்க பண்ணாதீங்க. நான் அந்த மாதிரி நான் பண்ணும்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு ஒரு ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா கை சாப்பாடு அள்ளி சாப்பிடவே முடியல. இந்த இடத்து இந்த இடம் வரைக்கும் நின்றுச்சு. இதெல்லாம் நான் ஒரு வீடியோ ப பல வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோவா போட்டிருக்கேன். கை வந்து இந்த இடத்துல இருந்து நீ இதுக்கு மேல வாயே போகலங்க, இப்படிதான் நின்றுச்சு, சாப்பாடு சாப்பாடு கை போகல. அப்பதான் நினைச்சேன் நான், அப்பதான் நினைச்சேங்கிறத விட வேற வழி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து எனக்கு அந்த நேரத்துல ஒரு தெளிவு கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த நேரத்துல நான் என்னாலதான் முடியல, வேற வழி இல்லை அப்படின்னா அதோட பிஸ்னஸ்ங்கிற ஒரு விஷயம் இல்லாமலே போயிருக்கும், எனக்கு முடியாம போயிருக்கும். இனிமே என்னாலலாம் உழைக்க முடியல பையனா. இன்னும் இதுல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேர் சொல்றவங்க, நான் உங்களை மாதிரி வேலை செஞ்சேப்பா, இப்ப முடியலப்பா, வயசாயிடுச்சு, என்னால வேலை செய்யல, இப்ப முடியல, வயசாயிடுச்சு, வேலை செய்யல, இந்த சூழ்நிலை எனக்கு வந்துருமோன்னு நான் பயந்தேன். அப்ப என்னால முடியாத ஒரு விஷயத்த யாரோ ஒருத்தவங்க பின்னாடி வந்து நம்மளுக்கு எடுத்து செய்யறாங்கன்னா ஏன் அந்த பிசினஸை நம்மளால முடியல அப்படின்னு சொல்லிட்டு விடணும்? அவங்களால முடியுது, நம்ம உட்காந்து அவங்களுக்கு கைட் பண்ணா போதுமே அப்படின்ற ஒரு கான்செப்டை தான் இப்ப நான் கையில எடுத்துட்டு போய் இவ்வளவு பேருக்கு வேலை கொடுத்து அவங்கவுங்க அந்த வேலையை பாக்குறாங்க. இதுல உப்பு குறையுதா, இப்போ இதுல உப்பு கூட இருக்குதா, இதை எப்படி பண்ணணும், இதை எப்படி பண்ணக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் நீங்க கைட் பண்ணி கொண்டு போனீங்கன்னா ஒருத்தர் இல்லைங்க, உங்க பின்னாடி ஓராயிரம் ஆஹ் வேலையாட்கள் உங்களுக்கு அருமையான வேலையாட்களா கிடைப்பாங்க. இந்த பக்கத்தை இப்படி வச்சுருவோமா? இந்த சைட்ல பாத்தீங்கன்னா நீங்க வர்ற வருமானத்தை நான் வந்து ஒரு காரணத்துக்கு, எந்த காரணத்துக்கு முன்னாடியும் நான் இதுல இருந்து வர்ற வருமானத்தை அதுலயே தான் போடுவேன். எந்த சூழ்நிலையிலையும் நான் எடுக்க மாட்டேங்க. பணத்தை நான் வந்து என் என்ன எனக்கு அதிகமா என்னோட வீட்டுக்கு ரெண்டல் இந்த மாதிரி காரணங்களுக்கு மட்டும்தான் காசு எடுப்பேனே தவிர மிச்சம் எல்லாமே அதுலேருந்து தான் வந்துடும். அதுலயே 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 பிஸ்னஸ்லேயே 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 போட்டுட்டே இருப்பேன். ஒரு மாச ஒரு வருஷம் முடியுது இல்ல, அந்த வருஷம் முடியும் போது மட்டும்தான் எவ்வளவு ப்ராஃபிட் வந்திருக்கு. அதாவது மாசம் மாசம் ப்ராஃபிட் கனெக்ட் பண்ணுவோம். அந்த ப்ராஃபிட் கனெக்ட் பண்றதுலயும் அடுத்து மிஷினரிஸ் வாங்கணுமா, இன்னும் என்னென்ன மாதிரி வாங்கணும், அந்த மாதிரி இடம் வாங்கணுமா, மிஸ் இடம்னா அடுத்த ஃபேக்ட்ரிக்கு அரேஞ்ச் பண்ணணுமா, மிஷினரிஸ் வாங்கணுமா, மிஷினரிஸ்க்கு எந்த மாதிரி மிஷினரிஸ் வாங்க போறோம், இந்த மிஷினரிஸ் வாங்கினதுனால எவ்வளவு பிஸ்னஸ் க்ரோத் கிடைச்சிருக்கு, அந்த மாதிரி ஒரு விஷயத்தையே எடுத்து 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 அதுலயே போட்டுட்டு போட்டுட்டு போகும்போது தான் நம்மளால அடுத்த பிஸ்னஸை நிறைய நிறைய பொருள் தயாரிச்சு நிறைய கொடுக்க முடியுது. இப்ப அடுத்து இப்ப வெளிநாடு வரைக்கும் நாங்க ஒரு பொருள் கொடுக்குறோம் அப்படின்னா எங்களால நான் இன்னுமே நான் அந்த கரண்டியை வச்சுக்கிட்டு நான் காசு போயிரும்னு நினைச்சிருந்தேன்னா என்னால அதை ஒண்ணுமே பண்ணியிருக்க முடியாது. அந்த மாதிரி அதுல இருக்கிற பணத்தை எடுத்து அதுக்குள்ளேயே போட்டீங்கன்னா உங்களுக்கு உங்களோட மந்த் எண்டு மந்த் காசு எவ்வளோ, வருமானம் எவ்வளோ வந்திருக்கு, உங்களுக்கு இயர்லி ஒன்ஸ் உங்களுக்கு வருமானம் எவ்வளோ வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்க கால்குலேஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த சூழ்நிலையிலையும் வர்றதுல இவ்வளோ இவ் அந்த வர்றது இந்த இவ்வளோ பணமும் யாரால வந்திருக்கு அப்படிங்கிறத யோசிங்க. நம்மளுக்கே எவ்வளவோ மூளை இருந்தாலும் நம்மளால என்னால முடியும்னு நினைச்சிருந்தாலும் நான் அந்த கையை இதுக்கு மேல போகலைன்னு சொன்னேன்ல, அந்த நேரத்திலேயே நம்ம முடிச்சிருந்தோம்னா எல்லாமே முடிஞ்சிருக்கும். சரிங்களா? இப்ப நான் யாருன்னு தெரியாம போயிருக்கும், நீங்க என்ன யாருன்னு தெரியாம போயிருக்கோம். ஆனா நம்ம வந்து இதெல்லாம் யார்கிட்ட கொண்டு கொடுத்து யார் மூலியமா இது வந்துச்சு, நம்ம பின்னாடி உள்ள ஒரு சப்போர்ட்டிங் டீம், அந்த டீமுக்காக அது நம்மளோடது இல்லை. நிறைய பேர் இதுல கேட்ட விஷயம், நீங்க தங்கம் கொடுக்கறதுக்குலாம் ஒரு மனசு வேணுங்க, நீங்க அது எப்பேற்பட்டவங்களாலும் மனசால கொடுக்க மாட்டாங்க கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு நிறைய நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஆனா அது இப்படி இல்லைங்க. நாங்க வருமானம் வரும்போது இதுதான் நம்மளோடது, இது வந்து சமூகத்துக்கு, இது வந்து நம்மளோட சப்போர்ட்டிங் டீமுக்கு, இதெல்லாமே தனித்தனி.
தனியாக நாங்கள் மார்ஜின் ஒதுக்கிடுவோம். ஒன்று ஒன்றுக்கும் இவங்களுது. நீங்கள் வந்து இப்போ என்கிட்ட ஒரு ஒரு பொருள் கொடுத்து வச்சிருக்குன்னு சொல்கிறீங்க, இதை வச்சிருங்கக்கா நான் வந்து பார்த்துக்கிறேன் வாங்கிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க. அதை எப்படி நம்ம எடுப்போம்? அது வந்து நீங்கள் என்னை பார்த்துக்க சொன்ன ஒரு பொருள், நீங்கள் என்கிட்ட கொடுத்து சப் நீங்கள் வச்சுக்கோங்கன்னு சொன்ன ஒரு பொருள், அதை நம்ம தொடக்கூடாது. அது அவங்களோடது, அவங்க எப்போ கேட்குறாங்களோ நம்ம கொடுத்துடணும் அப்படின்ட்டு அவங்களோட தேவை எறிஞ்சு அந்த நேரத்தில் நம்ம அதை கொடுக்கணும். ஏன்னா வருஷத்துல ஒரு வாட்டி கூட நம்ம அவங்களுக்காக கொடுக்கலன்னா நம்ம வேற எப்போ கொடுக்க முடியும்? நம்மளாலேயே ஒரு பொருள் வாங்க முடியல, அவங்களால எப்படி வாங்க முடியும்? அந்த ஒரு கான்செப்ட்ல தான் நம்ம அந்த பொருள்னா அந்த பொருள் நீங்கள் ஒதுக்கணும். கண்டிப்பா நீங்க அவங்களுக்காக ஒரு விஷயத்தை நீங்க செய்யும் போது தான் அவங்க உங்களுக்கு நேர காலம் பார்க்காம இன்னும் நிறைய நம்மளோட வேலை, நீங்க அது வந்து அவங்களோட வேலை அப்படிங்கறது மட்டும் தெரியணும். இது உங்களோட சொத்து, இது உங்களோட வேலை, இதுல எது ஒண்ணு டேமேஜ் ஆனாலும் எது ஒண்ணு இதாக இருந்துச்சுனாலும் இது எல்லாமே உங்களோட பங்குல இருந்து தான் குறையும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க உண்மையிலேயே நீங்க அவங்களுக்கு புகுத்தணும், அவங்களுக்கு புரிய வைக்கணும். சரிங்களா? அப்படி அப்படி ஆனா நீங்க அதை செய்யணும்னா நீங்க மனசார அவங்களுக்கும் ஒரு விஷயத்த செய்யணும். அது ஒரு அதை அதை அந்த இதை வந்து கொஞ்சம் அப்படியே கொண்டுட்டு போனீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். நிறைய நிறைய விஷயங்கள் உங்கள்கிட்ட பேசணும்னு நினைச்சேன். உம் அப்புறம் வந்து ரொம்ப நேரம் நிறைய நிறைய யோசனைகள்லாம் இருக்கும். இதெல்லாம் வந்து தூங்கும்போது தான் யோசனை வந்துட்டே இருக்கும். உங்கள்கிட்ட சொல்லும்போது ஞாபகத்துல இருக்காது. நம்ம இதை எழுதி வச்சு பேசுற பழக்கம்லாம் இல்லை, அப்படியே நீ தோண்டிட்டே இருக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம், நீங்க செலக்ட் பண்ற பிஸ்னஸ் இது வரைக்குமே நீங்க அப்படி யோசிக்கல அப்படின்னாலுமே மார்க்கெட்ல எதெல்லாம் தேவை இருக்கு, எந்த தேவை இருக்கு, நாங்க வந்து தெரியாதனமா ஆஹ் சாம்பார் தூள் இதெல்லாம், ஏன்னா அது அதுதான் அப்போதைக்கு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி யாரும் ஆன்லைன்ல சாம்பார் தூள், ம மிளகாத்தூள், மல்லித்தூள்லாம் கொடுக்கல. சரிங்களா? அதனால நீங்க வந்து எங்களுக்கு இந்த மாதிரி அரைக்கிறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னு நீங்க கேட்டதுனால தான் நம்ம வந்து அந்த சாம்பார் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் தயாரிக்க ஆரம்பிச்சோம். ஆனா நீங்க இன்னும் தயாரிக்கும் போது இன்னும் நிறைய விஷயம் புதுசா இது சூப்பர்ல இது பண்ணியிருக்காங்கல்ல அப்படின்ட்டு அந்த மார்க்கெட்ல டிமாண்டா இருக்கணும். அந்த பொருள் மார்க்கெட்ல கிடை கிடை அதாவது மார்க்கெட்ல அப்படின்னா ஆஹ் உங்களுக்கு உங்களோட பொருள் தனித்துவமா தெரியணும், அது உங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கணும். அந்த மாதிரி யோசிங்க, ஒரு விஷயத்த அந்த மாதிரி யோசிங்க. இப்ப நிறைய பேர் அந்த மாதிரி கொண்டுட்டு வந்துட்டு இருக்கீங்க, அந்த மாதிரி யோசிங்க. ஆஹ் இப்ப நான் இப்ப நான் உதாரணத்துக்கு எடுத்துக்கிறேன். இப்ப நான் சாம்பார் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் தயாரிக்கிறேன் அப்படின்னா இதே மாதிரியே கிட்டத்தட்ட இது இதே மாதிரியே மசாலான்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேரே தயாரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. சரிங்களா? ஆனா நீங்க இப்ப இதுக்கப்புறம் நீங்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா உங்களோட பொருள் ஒரே பொருள் ரெண்டு பொருள், ஃபர்ஸ்ட் உங்களோட பிராண்டை அழகா எந்த பொருள் ஒரு பொருள் தயாரிச்சாலும், நான் அப்படிதான் ஆரம்பிச்சேன், ஒரு பொருள் தான் தயாரிச்சேன். அந்த ஒரு பொருளுக்கு அப்புறம் தான் ஒரு ஒரு பொருளா தயாரிச்சேன். அந்த ஒரு இப்போ அது ஒரு ஒரு டீமு, அது ஒரு ஒரு யூனிட்டா போயிடுச்சு. ஒரு யூனிட், இது வந்து மசாலா யூனிட் அப்படின்னு தனியா அந்த மசாலா யூனிட்டுக்கு என்ன தேவையோ அந்த தனியா அப்படி பண்ணிட்டு இருக்கேன். அடுத்து ஒரு யூனிட், அடுத்து ஒரு யூனிட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிறைய பேர் இப்போ உள்ள வருவாங்க, எடுத்துட்டு இருக்கோம். அடுத்து பிளான் இருக்குங்க, நிறைய டீம் போட்டு நிறைய நிறைய பிஸ்னஸ் உள்ள கொண்டு வர்றதா பிளான் இருக்கு. அதுக்கான ஆட்களையும் செலக்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன். சரிங்களா? சரியான ஆட்களா இருந்துச்சு அப்படின்னா சரியான நேரத்துல நம்ம அவங்களுக்கான வாய்ப்புகளை கொடுப்போம். ஏன்னா எல்லாருமே ஒரே விஷயம், இது வரைக்குமே இந்த தீபாவளிக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் ஃபோன் கால்ஸ் வந்திருக்கும். உண்மையிலேயே மெசேஜும் ஐயாயிரம் வந்திருக்குங்க. ஆனா அதுல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, என்ன நிறைய என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வேலைக்கு வரேன், நான் வேலைக்கு வரேன், நான் வேலைக்கு வரேன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா உங்களுக்கு என்ன வேலை தெரியுன்றதை எனக்கு ஒரு இடத்த கூட சொல்லல. வேலைக்கு வரேன்னு சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு இது வரைக்கும் என்னால என்னெல்லாம் முடியுதோ என் மூளையை போட்டு கச கசக்குன்னு கசக்கி எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஏதோ இப்படியே போயிட்டு இருக்கும். ஆனா நான் ஒரு விஷயம், அக்கா நான் இந்த விஷயத்துல நான் ரொம்ப திறமையா இருக்கேன்க்கா, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க, நான் நல்லா சூப்பரா பண்ணுவேன் அப்படின்னு ஒரு வார்த்தை கூட ஒருத்தர் கூட சொன்னதில்லை. நீங்க வேணா பாருங்க, நீங்களே இந்த கமெண்ட்ஸ்ல கேட்பீங்க, பாப்பீங்க, நான் வேலைக்கு வரேன், நான் வேலைக்கு வருகிறேன், நான் இங்க இருக்கிறேன், நான் அங்கேருந்து வருகிறேன், நான் அங்கே இருக்கிறேன், இங்கேருந்து வருகிறேன். ஓகே, நீங்க வேலைக்கு வர்றீங்க, ஓகே. ஏன்னா நீங்க எதையாவது ஒரு விஷயத்தையாவது உங் உங்களுக்கு ஏதாவது, நான் அக்கா நான் இந்த வேலை எனக்கு நல்லா தெரியும்க்கா, நான் வேலைக்கு வரேன் அப்படின்னு சொல்லிருக்கீங்களா? சொல்லவே மாட்டீங்க. என்ன என்ன நினைச்சு அப்படி சொல்றீங்க அப்படின்றது தெரில. சரிங்களா? நீங்க எங்க என்ன எங்க இல்லை, நீங்க எந்த இடத்துல வேலைக்கு போறதுக்கு முன்னாடியுமே உங்களுக்குன்னு ஒரு திறமை இருக்கு, உங்களுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கு, அதுக்கு நீங்க தான் ராஜா. அதை நீங்க அதை கொஞ்சம் கொஞ்சமா அப்படி நான் நான் அன்னைக்கு அந்த வீடியோ போட்ட உடனே ஒரு பாப்பா ஒடியாந்துச்சு பார்த்தீங்களா, அக்கா நான் இன்னைக்கு தொடங்க தொடங்க போறேன்க்கா உங்களோட ஆசீர்வாதத்துல. நான் அதே மாதிரி நிறைய பேர் நாங்கள் வந்து வத்தல் வீடியோ ஒரு வாட்டி போட்டிருந்தேங்கப்பா, எட்டு வகை வத்தல்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ முடிஞ்ச உடனேயே எட்டு வகை வத்தல் நான் போட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த மாதிரி நீங்க பிசினஸ் ஆயிடுது கூட நீங்க பண்ணலாம்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு த ஒரு தங்க மங்கை, சரிங்களா, அந்த பொண்ணு என்ன பண்ணிருந்துச்சு தெரியுமா, கீரையில அனைத்து வகை கீரையில, நான் சொல்றது மூணு வருஷத்துக்கு முன்னாடி, சரிங்களா, அக்கா எங்க ஊர்ல வந்து கீரை வகைகள்லாம் நிறைய கிடைக்கும், அதனால நான் வந்து கீரையில வத்தல் போடுறேன்க்கா அப்படின்னு சொல்லிச்சு. சூப்பரா இருந்துச்சு அந்த வார்த்தை கேட்கும்போது அப்படி இருந்துச்சுங்க, கீரையில வத்தல் போட முடியுமா, ஏ சூப்பர்ப்பா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு உண்மையிலேயே. ஏன்னா ஆஹ் நான் சொன்னது இத்தினோண்டு, ஆனா அந்த பொண்ணு எடுத்துக்கிட்டு அதை விட சூப்பரா எடுத்துட்டு இருந்துச்சு. அப்ப அந்த மாதிரி யாராவது ஒருத்தர் இதை சொல்ல மாட்டாங்களா, இதுல இருந்து ஒரு ஐடியா கிடைக்காதா அப்படின்றது மட்டும்தான் நம்மளோட யோசனையா இருக்கும். கரெக்டா அதை ஒண்ணு ஒன்னையும் ஃபாலோ பண்ணி கொண்டு போங்க. ஏன்னா ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறதுங்கிறது, அதை க்ரோத் பண்ணி கொண்டு போறதுங்கிறது, நாலு பேருக்கு வேலை கொடுக்கறதுங்கிறது, அவங்கள நல்லபடியா பாத்துக்கணுங்கிறதெல்லாம் பெரிய பெரிய வெற்றி, பெரிய பெரிய கனவு, எல்லாருக்குமே பெரிய பெரிய கனவு. ஆனா அதுக்கு சின்ன விஷயத்துல இருந்து ஈஸியா அப்படி கொஞ்சமா லேசா அப்படி ஆரம்பிச்சீங்கன்னா உங்களோட உங்களோட எண்ணமும் சிந்தனைகள் செயல்பாடுகள் எல்லாமே பெரிதாக இருந்தாலுமே பெருசா இருக்கணும். உங்களோட எண்ணம் சிந்தனை எல்லாருக்கும் உதவணும், எல்லாருக்காக எல்லாருக்காகவும் கேட்டு பாருங்க. நான் இது ஆல்ரெடி பிரபஞ்சத்தை நோக்கினோ என்னமோன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன் ஃபர்ஸ்ட். அதுல நான் சொல்லியிருக்கேன், நீங்க என்ன கேட்குறீங்களோ உங்களோட எண்ணம் சிந்தனை செயல்பாடுகள் எல்லாமே நீங்க என்ன உங்களோட மன ஆள் மனசுல நீங்க உள்வாங்கிட்டு இருக்கீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு கடவுள் அப்படியே நிறைச்சு கொடுப்பார். கடவுளும் கடவுளும் பிரபஞ்சமும் சேர்ந்து, சரிங்களா, ஆஹ் நிறைச்சு கொடுப்பாரு. நீங்க நிஜமாலுமே நீங்க நினைச்சு பாருங்க, நிறைய விஷயம் நம்ம வந்து நம்ம அம்மா எல்லாம் நிறைய விஷயம் சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு அது யோசனை இருக்குமா, நான் நேற்று தான் நான் சமைக்கும் போது யோசிச்சேன், அது உடனே இன்னைக்கு நடந்துருச்சு, நேத்து நான் சோறாக்கும் போது கேட்டேன் உன்ட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன விஷயம் அப்படின்னா, அந்த எல்லாமே சேர்ந்து அந்த இடத்துல இருக்கும். நீர், நெருப்பு, காற்று எல்லாமே சேர்ந்த மாதிரி இருக்கும். ஒரு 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 சமைச்சுக்கிட்டு இருக்கும்போது பாதி பாதி விஷயம் நீங்க நேற்று நம்ம சமைக்கும் போது இதுதான் நினைச்சா இன்னைக்கு நடந்துருச்சு அப்படின்னு நம்மளுக்கு தோணும். அதுக்கு என்ன காரணம்னா, அது எல்லாமே அந்த பஞ்சபூதங்களும் நம்ம கையில அப்படியே நிறைஞ்சு இருக்கும் அந்த நேரத்துல. அந்த நேரத்துல நம்ம நினைக்கிற ஒரு விஷயங்கள் அப்படியே உங்களுக்கு அது ஒரு வைப்ரேஷனா ஆகி உங்களுக்கு உங்களோட கனவுகள் நிறைவேறும். நிஜமாலுமே அது ஒரு அது என்னோட இதுல நடந்திருக்கு, நிறைய பேர்த்தையும் நடந்திருக்கு, இன்னும் நிறைய பேருக்கு நடந்துட்டே தான் இருக்கும். ஏன்னா நம்ம நினைவு நினைவுகளை பாதி வந்து உண்மையாக்குறது வந்து பிரபஞ்சம், சரிங்களா. நம்மளோட ஆள் மனசு, பிரபஞ்சம் இதெல்லாம் ஒன்று சேர்ந்து நிறைவேற்றும் உங்களுக்கு. நீங்கள் ஒரு விஷயத்த நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போங்க. நான் முன்னெல்லாம் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் இந்த மாதிரி பேசுவேன். இப்போ நான் ஏதாவது ஒன்று பேசணும் அப்படின்னா நீங்கள் அது சார்பாக ஒருத்தராவது நிறைய பிஸ்னஸ் ஏதாவது மறுபடியும் அந்த இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நாலு வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் நிஜமாலுமே போய் பாருங்கங்க. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் நான் நான் அதுதான் இப்போ நிறைய பேர் வந்து புதுசாக எல்லாம் இப்போ புதுசாக வளர்ந்துட்டு வர்றாங்களா, அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா போய் ஃபர்ஸ்ட் வீடியோ முன்னாடி இருந்த பழைய வீடியோலாம் அழைச்சிருவாங்க. ஏன்னா நம்ம இப்போ அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம்னு தெரியும், நான் எப்படி இருக்கோம் பாரு, எவ்வளோ கருப்பாக இருக்கோம் பாரு, எவ்வளோ மோசமாக இருக்கோம் பாரு, அப்படி இப்படின்லாம் சொல்லிலாம் அதெல்லாம் அழைச்சிருவாங்க. ஆனால் நான் அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் நான் நினைக்கிறது என்னன்னா, நான் கற்றது அப்படின்ற ஒரு விஷயம், நான் கத்துக்கிறத தான் நான் இந்த இதுல சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த சேனல் பேர் நான் கற்றது அப்படின்னு வச்சேன். ஏன்னா எனக்கு அப்போ வந்து ஒண்ணுமே தெரியாதுங்க. நான் என்ன கத்துக்க போறேனோ அதை நான் சொல்லிட்டு வரேன் அப்படின்றது தான் கொண்டு வந்தேன். அதன் வழியா தான் இன்ன வரைக்கும் எல்லாத்தையுமே கொண்டு வந்தேன். அன்னையிலேருந்து இன்னைய வரைக்குமே அந்த வீடியோஸ் எல்லாமே அப்படிதான் இருக்கு. நான் எப்படி கொண்டேன் வந்தேன், எப்படி வளர்ந்தேன், எப்படி ஒரு கம்பெனி ஆச்சு, எத்தனை பேர் வேலை செய்யறாங்க, எல்லாத்தையுமே நான் அதுல பதிவாக போட்டுட்டு வரேன். நீங்களும் இதே மாதிரி ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. நம்ம அடுத்து ஒரு காணொலியில சந்திக்கலாம். இதே மாதிரியே நீங்க இதுக்கப்புறம் இந்த வீடியோக்கு அப்புறம் நான் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் தொடங்கியிருக்கேக்கா, ஆரம்பிச்சிருக்கேன், அன்னைக்கு ஆரம்பிச்சேன், இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கேன், இல்லை இது வரப்போற நாள்ல ஆரம்பிக்க போறேன் அப்படிங்கிறது ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. உங்களோட கருத்துக்களை பார்த்து நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.